இன்றைக்கு என்ன வேதனையா?
ம்.
தலைப்பு நான் பார்க்க இல்லை.
இப்பதான் நான் சிவதர்சினி இந்த இது பார்த்து கொண்டிருந்தேன். அப்போ பார்த்தேன் கிடக்கு.
அண்டே சொன்னவர் இருக்கான்னு சொல்லி. சரி, இந்த நாளுக்கு தினக்கவி வாங்கோ. வணக்கம்.
அவர் 10 மணிக்கு பிறகுதான் வருவார்.
யாரு?
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம்.
சிவதர்சினி ராவ்.
தினக்கவி 2027, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. மெழுகுவர்த்தி தன்னையுருக்கி பிறர் நிலை உயர்த்த ஒளி தந்து நிற்கும் அற்புதம். தன்னை உருக்கி பிறர் நிலை உயர்த்த ஒளி தந்து நிற்கும் அற்புதம். இருளெனும் துயரை வெருட்டியே நிற்கும் சித்திரம். இருளெனும் துயரை வெருட்டியே நிற்கும் சித்திரம். ஈகத்தின் பெருமகனும் ஈழத்தின் துயர் மாற்ற, ஈகத்தின் பெருமகனும் ஈழத்தின் துயர் மாற்ற தன்னை தந்தானே மறப்போமா? தன்னை தந்தானே மறப்போமா? மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் மலரட்டுமென்றே தன்வழி தெரிந்தான். மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் மலரட்டுமென்றே தன் வழி தெரிந்தான். தடம் புரளாது சாதித்தான் சந்ததி இருப்புக்காய். தடம் புரளாது சாதித்தான் சந்ததி இருப்புக்காய். தன்னை தந்த தியாகியே திலீபா, இது மழை அழுங்காலம் உன் நினைவெழுதும் கோலம். தன்னை தந்த தியாகியே திலீபா, இது மழை அழுங்காலம் உன் நினைவெழுதும் கோலம். ஒவ்வொரு இதயங்களும் உன்னை போற்றுது பாரும். ஒவ்வொரு இதயங்களும் உன்னை போற்றுது பாரும். நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுரந்தி தியானேசு. தினமொரு பாமுகவி செவ்வாய்க்கிழமைக்குரியது 1915வது ஆக்கமாகும். மனித மனம் எண்ணில்லா கனவுகள் இரவு இரவாக, எண்ணில்லா லட்சிய மன நினைவாக, எண்ணில்லா ஆசைகள் தினம் தினமாக. வாழ்க்கை என்னும் படகு நூட்டத்திலே நம் மனதிலிருந்து வரும் எண்ணங்கள் சிலது வந்து கிடைத்துவிடும், பலருக்கு இது கிடைக்காமலும் விடும். வாழ்க்கை மாறி மாறி திண்டாட்டம் வைப்பதும், மனதை ஏங்க வைப்பதும், கவலை ஏற்படுத்தி ஒதுக்க வைப்பதும் உண்டே. பாடல் கேட்டும், மலர்களை பார்த்து ரசிப்பதும், அன்புள்ளம் கொண்டவர்களிடம் கதைப்பதும் கண்டு மகிழ வைத்து மனதை மாற்றுமே. மனதில் புத்துணர்ச்சி ஏற்படுத்த வழி சமைப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரி, கேட்டதை உள்வாங்கியதை ஒரு முறை தரலாம்.
சிவதர்சினி அவர்கள் இன்றும் திலீபனை பற்றி தான் கொண்டு வந்திருந்தார்.
நேற்றும் படுத்தான்.
நேற்றும் அவரை பற்றி தான் வந்திருந்தார். இன்றைக்கும் அவரை பற்றிய வந்து வேறு வேறு ஒரு இதில் வந்திருந்தது. சிறப்பு வாழ்த்துக்கள். மற்ற ஜெயநடேசன் அவர்களும் எண்ணில்லா கனவுகள்னு சொல்லி அவர் ஒவ்வொன்று ஒன்றா தனித்தனியாக ஒவ்வொன்று ஒன்றா சொல்லி கொண்டிருந்தார். ஆமாம், இருவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நானும் கேட்டேன் வாணி. சிறப்பான வாழ்த்துக்கள் இருவருக்கும். இந்த தெளிவென்ற இது வரும்போது ஒவ்வொரு முறையும் அந்த 14 அந்த என்ன 15ஆம் தேதி வரும் பொழுது ஞாபகம் வந்து விடும் தெளிவென்ற இது.
செப்டம்பர் 15.
அது ஒவ்வொரு நாளுமே கூடுதலாக போன முறையும் 2-3 நாள் இணைச்சு வர இருக்கணும் வேறு சிவதர்சினி அவர்கள்.
சரி சரி. ஆமாம்.
மற்றது ஜெயாக்காவுக்கும் வாழ்த்துக்கள். நான் அப்போ இதைத்தான் நான் பார்க்கும் பொழுது இப்போ எத்தனை ஆண்டுகள் வந்து விட்டதுன்னு யோசிச்சு பார்க்குறேன். நான் 83 இல்லை இறந்த, 87
முப்பத்தி 37,
37 இல்ல
இல்லை, 87 இல்லை,
37, 37,
87, 37 ஆண்டுகள்.
87.
எத்தனை?
37.
37 ஆண்டுகள்.
இந்த வருஷம் இந்த மாதம் செப்டம்பர் 26ஆம் தேதி என்றைக்குள்ள.
37ஆ?
ஓ ஓகே, அது ஆட்டோமேட்டிக்காகவே அது வரைக்குள்ள அந்த ஞாபகத்துக்கு வந்து விடும். அவர் அங்கே இருந்த கோலம்.
நாங்கள் நேர்ல போய் பார்த்ததுதானே அப்படியே அந்த கண்ணுக்கு வரும். அந்த நேர்ல போய் அந்த இதுக்குள்ள இருந்து பார்த்துட்டு வந்ததானே.
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் பார்த்துனீங்களா?
ஓ, நேர்ல போய் பார்த்தேன்.
ஆ.
நானும் நேரில் பார்த்திருந்தேன் மணி.
ஓ!
அப்ப பள்ளிக்கூட பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து தானே போறது பாடசாலையால யூனிஃபத்தோட எல்லாம் அப்படியே அங்க போறாங்களும்
போகிறது. ஆ ஆ ஆ.
ம்
போய் பார்த்தேன்.
போய்த்தான் அப்படி அங்கால போகிறதும் இங்கால அம்மாக்கள் குளார தெரிகிறதும் போன பிள்ளைய காணாம அந்த மீட்டிங் கண்டு கூப்பிட்டாங்கன்ட்டுப்பா அவ்வளவு இதாட்டு தெரிகிறதுன்னு அந்த டைமுகளில்.
ம்.
ஆ.
அந்த இப்பவும் அந்த நல்லூர் திருவிழா நடக்கும் பொழுது வாணி இஞ்சாலி பக்கம் ஒரு மண்டபத்திலே ஒன்றுள்ளத்துல அவருடைய இது போடுவார்கள்.
அவர்கிட்ட இது வச்சிருக்கு என்ன அவர்கிட்ட அது ஒன்று கட்டி இருக்கு தானே திலீபனட்டு
ஆமாம்,
ஆ அதில்
நல்லூர்ல.
அதுல நிறைய ஜனங்கள் போய் போய் பார்க்கறது. ஆமாம், நினைக்கிறேன்.
எல்லாம் போயிட்டு. ம். சரியா. என்னவர்கள் கேட்க இல்லை பார்க்கல.
வணக்கம் வாணி.
வாங்க.
நானும் கவிதைகள் பொருட்சொல் எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். சிந்தனை தந்தவர்களுக்கும் வாழ்த்துக்கள். புதிதாக இணைந்து இன்று பிரான்சிலிருந்து கதைத்த தங்கைக்கும் வாழ்த்துக்களை சொல்லி கோவை வரவேற்றபடி விடைபெறுகிறேன். உங்களுக்கு நன்றி வாணி.
தங்கை தங்கை என்ன உறுதிப்படுத்துனீங்க?
அதுதான்.
தங்கை என்றா வயதுக்கு குறைந்தவர்களை தங்கை என்று சொல்லுவோம்.
அவர் சொன்னவர் உங்களுக்கு வயது எத்தனையாண்டு?
பார்க்கறது குறைவா இருக்குது எனக்கு இந்த கண்ணுக்கு.
சரியா.
அப்ப உங்களுக்கு மாலை கண்ணா இருக்கு.
இல்லை இல்லை, இப்போ இன்னமும் எல்லாரும் அக்கா அக்கா 50 வயதாலும் 20 வயதாலும் அக்கான்றதை விட இவர் தங்கைன்றது ஓகே.
இல்ல, நீங்க சொல்றீங்க செல்வி, எல்லாரும் அக்காண்டு பொதுவா வயது கூடினவையும் இப்ப என்ன பார்த்துட்டு அக்கா அன்பின நான் ஒன்னும் பறையிற இல்ல. அவை என்னண்டா தாங்களை வயது குறைஞ்சவர்கள் என்று நினைச்சு கொண்டுதான் சொல்றாரு.
ம்.
ம்.
ஆனா ஒரு அளவுக்கு பார்க்க தெரியும் தானே.
இல்லை இல்லை, அப்படி சொல்ல இயலாது. சிலருக்கு வயது மீறிய தோற்றம் இருக்கும், சிலருக்கு வயதில் இருந்தாலும் குறைஞ்ச தோற்றம், அது என்ன குறைஞ்ச மாதிரி இப்போ தென்படுவார்கள். அப்படி ஒரு நாங்கள் ஒரு அனுமானத்தில் இதுன்றமே தவிர இவருக்கு இது இருக்கும்
ஓ
அது இப்ப வாணி அனுமானத்துல சொன்னாலே தவறு அப்பண்டு மூடிடுங்க.
உண்டு.
அதுவும் உண்மைதான். இல்லை, சொந்தக்கார பிள்ளை பிரான்ஸு பொண்ணிடம் அவளை நான் உண்மையிலேயே சொந்தக்கார பிள்ளை தான். அப்போ உண்மையிலே எந்த அனுமானத்தின்படி 35 தான் நான் யோசிச்சது. என்னடா அவ படி என்ற வயதை பார்த்துட்டு இவருக்கு இப்போ இப்படித்தான் இருக்கு. அப்போ அக்கா எனக்கு எத்தனை வயசு சொல்லுங்க சொன்னா, நான் சொன்னேன் 35 36க்குள்ள இருக்கேன் அப்படின்னா 42 வயசு அக்கான்ட்டு சொல்லி. அவ நான் சொன்னேன் பரவாயில்ல நீ உண்மையான வயதை சொல்லிட்டீ சொல்ல மாட்டோம்
ம். அதான்.
அது உண்மைதான் மேடம்.
அப்படின்ட்டு.
ஆனா தங்கச்சி என்று சொன்னா எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும்.
அன்றைக்கு
இப்ப நாங்க அவைய இப்ப வயது தச்செல்லாம் குறைஞ்சாக்கள் அக்காண்டோடனே ஒருக்கா திரும்பி பார்க்கணும் முறை. அப்ப அப்படி சொல்லி விட்டுட்டா பிரச்சனை இல்லை. வயதை கூட்டி சொன்னாதான் ஏங்குவினா, குறைய சொன்னா சந்தோஷமா இருக்கும்.
அன்றைக்கு ஒருவர் கதைக்கும் பொழுது வாணி, நான் சும்மா கதைக்கும் பொழுது ஒருவர்கிட்ட படம் ஒன்று அதில் கிடந்து பார்த்தேன். அப்போது நான் அவரை கேட்டேன், இவருக்கு இப்போ இத்தனை வயசு கிட்டத்தட்ட என்ன சின்னலேருந்து ஓரளவுக்கு தெரியும், அப்போ இந்த வயசு இருக்குமென்று நான் சொன்னேன்.
ம்.
பின்ன அவர் சொன்னார், இல்லை அவருக்கு ஒரு 26 27 இருக்கும்.
ஆ.
அப்போ நான் அந்த தண்ட பிள்ளையிலும் பார்க்க இளமை என்று சொல்லி சொன்னேன். சும்மா கதை சொல்லும் பொழுது சொன்னேன். அப்போ நான் கேட்டேன், உங்களோட பிள்ளைக்கு எத்தனை வயசு? உங்களோட பிள்ளையே இத்தனையாம் ஆண்டு பிறந்த பிள்ளை, அவருக்கே இத்தனை வயசு, ஆணுக்கு இத்தனை வயசு, உங்களோட பிள்ளைக்கே இப்போ கிட்டத்தட்ட 32 33 வயசாயுது.
ம்.
அப்போ அதிலும் பார்க்க மூத்தவர் இருக்கும் பொழுது இது அதுக்கு 27 வயசுண்டு என்னென்ன கணக்குறீங்களன்ட்டு.
ம்.
தெரியாண்டா தெரியாண்டு சொல்றது வேறு.
அது சரி. ஆமாம். ம். ம்.
ஏன் குறைச்சி நல்லா இப்படி ஏன் குறைச்சிதுனாடா அது கிட்டத்தட்ட ஒரு இப்படி ஏன்டா இத்தனை இருக்கும் வேண்டு. ஏன்னா நான் சொன்னா நன்னளவாக இத்தனை இருக்கும் என்று ஒரு குறிப்பிட்ட வயதை சொல்லி சொன்னேன்.
2 பேருக்குள்ள டிஸ்கஸ். ஆ.
என்ன சொன்னார், ஓ மக்கா அப்படி இருக்கும். அப்போ நான் சொன்னேன், அதில் ஒன்றும் இல்லை, இதில் என்ன இருக்குது,
அது சரியா? ஆ.
ஏன் இதன்றதுனால இப்போ பார்த்தாலும் 18 வயது 20 வயதுன்னு தான் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் சில பேர்.
ம். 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 ம்.
ஆனால் அது அங்கே கட்டைக்கு வந்துடுது வயசு.
ம். ம்.
கட்டுக்கையில வட்டுக்கு போறேன் சொல்லி வட்டுக்கு வயது.
<laughs> ஆனால் அது பார்த்தா இப்பவும் 20 வயசு 25 வயசுன்னு சொல்றது அது என்ன தெரியல.
வயது போனவ. ஆ.
சில பேருக்கு அந்த குணம் அது இது மாத்தே இல்லை அது.
ஆனா இந்த நாட்டுக்காரோட ஒப்படைக்க எங்கட வயதை எப்பவும் குறைச்சி தான் சொல்லுவாங்க.
ஆ
இப்ப இந்த நாட்டுக்காரர்ட்ட உருவத்தோட ஒப்பிட்டு இப்ப நான்
ஓ
ஆ. ஆ.
ஆமாம்.
ஓ அது அது உண்மைதான்.
இந்த பிறந்த நாளுக்கு வேலை இடத்துல கொண்டு போய் கொடுத்தோன்னா டக்குன்னு 10 வயதாவது குறைச்சி தான் சொல்லுவாங்க.
ஆமாமாமா. ம். ம்.
நானும் அன்றைக்கு ஒரு இடத்துல போன இடத்துல நான் சொன்னேன், கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் பெஞ்சனத்து போட்டு போய் அமல் ஒரு அளவுக்கு இருக்கலாம். பெஞ்சனுக்கு போறகியோ அவன் நம்பே இல்லை. நான் சொன்னேன், இதுல என்ன நடக்குது உள்ளதானே சொல்றேன் அப்படி என்று.
நம்பல்ல. அது சரியா? இல்லடா இப்ப இது இல்ல.
அதுக்காக இந்த பர்த் சர்டிஃபிகேட்டை கொண்டு அது தெரிய முடியும்.
இல்ல இப்ப வயது சொன்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அதுதான்.
இப்ப அப்படித்தான் சொல்லாம சொல்லாம கடைசியா பிறப்பு, மலர்வு, உதிர்வு.
கடைசியா போயக்க எழுதுவேன் நம்ம வயதை.
Facebookல பார்ப்பீங்க.
ஆனா உண்டு, அவர்களுக்கு கடைசியில போயேக்களையும் பிறப்பு இருக்கிறது தானே.
மலர்
என்னடா கள்ளமா இருந்தா என்னண்டு வாணி பிறப்பு போதும், எந்த பிறப்பு போடுற
இல்ல, இல்ல. எப்படி இருந்தாலும் கடைசியா அதுல வந்து
அது எப்படி இதுல அது இதுல
இல்ல கடைசியாவே
அ
வெளியேற்று போட்டானே
போனா அப்புறம் போடுவினம், இன்னாண்டு பிறந்தது
இங்கால
செத்ததுக்கு பிறகு இனி
இன்னாண்டு
இங்கால
என்னத்தை பார்க்க
போனது.
இங்கால உதிர்வு.
போறோம் போடலாம் தானே.
இல்ல இல்ல ஏ மலர், நான் சொல்றேன் என்னடா அதுலயும் போட முடியாது ஒரிஜினல்.
ஆ இல்ல, இல்ல. அதுல அவங்க போட்டே ஆகணும்.
இல்ல அதை யார் பார்க்க போற? தமிழ்ல தானே போட போறீங்க நீங்க. தமிழ்ல போட அந்த வெள்ளைக்காரன் பார்க்க போறானே வந்து இதை பிறந்தது.
அது பார்க்க போற இல்ல தானே உங்களுக்கு. மற்றது உதிர்வு மறைவுலான்னு தெரியும்.
ம்.
அம்முனி இத்தனை இத்தனை பிறந்து ஆட்டை இவ்வளோ நாட்கள் ஆட்டையை போட்டுக்கிறார் அப்படி என்று சொல்லி அதெல்லாம் தெரியும்.
ஆட்டம் ஆட்டம் தெரியும். ஆட்டையை போட்டாலும் பரவாயில்ல வாணி, அதுவும் போடுறது என்ன 90ல செத்து போகுதுகள் பார்த்தா 30 வயது படத்தை போட்டுட்டு கன்ஃபியூஸ் ஆகுது எங்களுக்கு சும்மா இருக்கிறது.
அந்த அந்த படங்களும் அப்படி போடுறபடியினால அது அதை இதாண்ட வேணும். ம். அந்த உள்ள படத்தை போடலாம்.
அதான் இப்ப
ம்.
எனக்கு வேணே இந்த
கிட்டத்தட்ட வாணி ஒரு ஒரு இப்ப அந்த வருஷத்தான் படம் இல்லையென்று வச்சாலும், இப்ப உதாரணமா எங்களுக்கு இந்த வருஷத்தான் படம் எங்கள்கிட்ட இல்லையென்று சொல்லுங்கவன் போட்டா அதுக்காக 18 வயசு படத்தை போட்டு விட்டா அப்படி இருக்கும்.
இல்ல இப்ப சிலருக்கு வந்து ஓ. இல்ல, இல்ல. இன்னும் ஒன்று இருக்கு. இப்ப ஒரு ஆள் ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு போறாருன்னு வைங்களேன். இப்ப அவர்கிட்ட இப்ப இந்த படம் இல்லையான்னு வைங்களேன்.
ம்.
அப்ப அவர் தன்னோட இருந்த படத்தை தானே போடுவார்.
ஓ அப்படி போடலாம்.
ஒண்ணும் பண்ண முடியாது.
படம் இல்லையென்று சொன்னா என்ன ஒரு பூவை போட்டு விடுவது?
<laughs>
அதுக்காக பிறந்த படத்தை
பூவை போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆள் தெரியாம போயிடும்.
அல்ல, அது இதுவே தெரியாம தானே இருக்குது. அப்படி போட்டாலும் இல்ல
<laughs> ம்.
வாணி நான் இங்க லண்டனுக்கு வந்து
யார் செத்ததுன்னு தெரியாமல் இருக்கும்.
ம்.
கோயிலுக்கு போயிருக்க சில வயது போனாக்கள், அந்த வயது போனேன்டா இப்ப இன்னில மூப்பான ஆக்கள் டெய்லி கோயிலுக்கு வர்றவை இருப்பினம் தானே.
ஆ. ஆ.
அப்ப பஸ்ஸுக்கு காசு தேவை தானே. இப்ப அம்மன் கோயிலுக்கு போறோம்டா எங்களுக்கு ஒரு நாளைக்கு 4 நேரம் போய் 2 பஸ் எடுத்து போய் வர இவ்வளவு காசு.
ஆ.
அப்ப நான் எனக்கு இது தெரியாத, அப்ப நான் ஒரு ஆளை கேட்டேன், நீங்க ஒவ்வொரு நாளும் வர நியாயமான பஸ்ஸு காசு கணக்க முடியும் தானே.
ஆ.
ஓ எனக்கு இந்த மகன் தாரவரன்.
ஆ.
இதே ஒரு ஆள் கேட்டு கொண்டுட்டு பேந்தொருக்கா போய் அவ சொன்னா, நீங்க அண்டை கேட்டீங்கள் ஒரு ஆளை, அவருக்கு பஸ் எல்லாம் பாஸ் ஃப்ரீ, அவ டெய்லி அது எல்லா கோயில்லையும் நிப்பா, பின்னேரம் பெறுவா காலமையும் பெறுவா.
பென்ஷன். ஃப்ரீ.
உங்க நான் சொன்னேன், அதை என்ன ஃப்ரீ எடுக்கிறதுன்னு சொல்ல, அது இங்க வந்து 60 வயதுல 60 வயதுக்கு மேல பஸ் பாஸ் அத கூடி ஜனம் சொல்லாம எடுத்துக்கொண்ட பேருந்து அந்த வயது தெரிஞ்சிருந்தாங்க புரியா வர ரெண்டும் சொல்லாயினம்.
65 மேற்பட்ட ஆக்களுக்கு இருக்கா என்ன?
என்னண்ட எனக்கு நாள் கிடக்கு இன்னும் 2 வருஷத்துக்கு மேல வரும் எடுக்க.
ஓ
ஆனா அங்க எடுத்து வச்சிருப்பினம் அடிக்கேக்க அது அந்த பர்ஸ் மாதிரி வச்சு அடிச்சா தெரியாதானே எங்களுக்கு.
உள்ள வச்சு.
அதான்.
அதை என்ன.
இல்ல.